கண் திருஷ்டியை விலக்க பரிகாரங்கள். நம் இல்லத்துக்கு வரும் சிலரின் பொறாமை கண்ணோட்டம், பொறாமை மனதுடன் பார்க்கும் பார்வையால் ஏற்படும் பாதிப்புக்கு கண் திருஷ்டி என்று பெயர். கண் திருஷ்டியும் ஒரு தோஷம்தான். திருஷ்டி கழிக்க மாலை நேரம் உகந்தது. திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயதில் மூத்தவராக இருக்க வேண்டும். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை பொழுதாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். தனியாகவோ அல்லது கூட்டமாகவோ எப்படி வேண்டுமானாலும் திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர்களில் பாதி பேருக்கு ஒருவரும் மீதி பேருக்கு ஒருவரும் என்று மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு நபர்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். நம்பர் ஒன்று, ஒரு தேங்காயில் கற்பூரத்தை ஏற்றி அதை உங்கள் வியாபார ஸ்தலத்தின் வாசலில் அல்லது நடுரோட்டில் சுற்றி உடைக்கலாம். உடைக்கப்பட்ட தேங்காய் துண்டுகளை குப்பையில் போடுவதற்கு பதிலாக ஈ எறும்புகளுக்கு உணவாக அளிக்கலாம். நம்பர் ரெண்டு, வீட்டிற்கு வருபவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் நேர்மறை ஆற்றலை பெறவும் மீன் தொட்டியை வைக்கலாம். குறிப்பாக வாஸ்து சாஸ்திரத்தின்படி மீன் தொட்டியை வடக்கு, கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைத்தால் வீட்டில் செல்வம் பெருகும். நம்பர் மூன்று, கண் திருஷ்டி நீக்கும் பொருட்களில் மிக முக்கியமானது ஆகாய கருடன் கிழங்கு. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதன் அளவை பொறுத்து விலை மாறுபடும். இதை வாங்கி கிழங்கை சுற்றி வளர்ந்திருக்கும் வேர்களை நீக்காமல் தண்ணீரில் கழுவி மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வீட்டிற்கு வெளியே வாசலில் கட்டினால் கண் திருஷ்டி நீங்கிவிடும். இதை வீட்டிற்குள்ளே கண்டிப்பாக கட்டக்கூடாது. நம்பர் நான்கு, நமக்கு தெரியாமல் வீட்டுக்கு பாதிப்பு தரும் கண் திருஷ்டிக்கு வீட்டு வாசலுக்கு நேராக முகம் பார்க்கும் கண்ணாடியை வைக்கலாம். நம்பர் ஐந்து, வீட்டு தோஷம் கண் திருஷ்டிக்கு சிறிய பாத்திரத்தில் நீர் ஊற்றி தாமரை பூ வைத்து அதனுடன் எலுமிச்சம்பழத்தை போட்டு வரவேற்பறையின் மத்தியில் வைக்கலாம். நம்பர் ஆறு, வீட்டில் அதிக தோஷம் கண் திருஷ்டி இருந்து அதனால் உடல் நலம் பலவீனத்திற்கு கல்லுப்பை நீரில் கரைத்து வீட்டை கழுவி துடைக்கலாம். நம்பர் ஏழு, வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி அதன் ஒளியை பார்ப்பது கண் திருஷ்டியை நீக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாகும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் செயலாகவும் அதன் ஒளியை பார்ப்பது மன அமைதியையும் நேர்மறை எண்ணங்களையும் வளர்ப்பதால் அது மறைமுகமான கண் திருஷ்டியை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. நம்பர் எட்டு, திருஷ்டியால் ஏற்படும் தீராத உடல் உபாதைகளுக்கு கால் கட்டை விரலின் நகத்தில் கருப்பு மை வைத்தால் திருஷ்டி அண்டாது. நம்பர் ஒன்பது, வீட்டில் கணபதி ஹோமம் செய்த பிறகு கிடைக்கும் சாம்பலை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வாசலில் தொங்க விடுவது திருஷ்டி மற்றும் செய்வினை பாதிப்புகளை நீக்கும். நம்பர் பத்து, வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை அவர்களின் மனநிலை எப்படி இருந்தாலும் முதலில் தண்ணீர் கொடுத்து வரவேற்பது அந்த விருந்தினரின் மனநிலை எண்ணங்கள் நம் இல்லத்தை பாதிக்காமல் இருக்க உதவும் ஒரு பொதுவான பரிகாரமாகும். இது ஒரு பழங்கால நம்பிக்கையாகும். விருந்தினரின் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் தண்ணீரின் மூலம் அவற்றை நீக்கி இல்லத்தின் அமைதியை காக்க முடியும்.
நம்பர் பதினொன்று, குழந்தைக்கு ஏற்படும் திருஷ்டிக்கு குழந்தையின் நெற்றியின் இடது புறமும் கன்னத்திலும் கருப்பு மை பொட்டு வைக்க திருஷ்டி ஏற்படாது. நம்பர் பனிரெண்டு, பொறாமைக்காரர் வருகையால் இல்லத்தில் ஏற்படும் திருஷ்டியை தவிர்க்க பச்சை கற்பூரத்தை நீரில் கலந்து வாசலில் தெளிக்கவும். அடுப்பு கரியில் தணல் பற்ற வைக்கும் போது தேங்காய் நார் சேர்த்து எரித்து அதன் மேல் சாம்பிராணி போடுவதன் மூலம் திருஷ்டி அணுகாது. நம்பர் பதிமூன்று, ஆலயத்தில் வழங்கப்படும் பிரசாதத்தை உண்பது திருஷ்டி தோஷத்தை போக்கும் என்பது ஒரு நம்பிக்கை மற்றும் பரிகார முறையாகும். இறைவனின் அருளால் உடலை தாக்கும் எதிர்மறை ஆற்றலை அகற்றும். நம்பர் பதினான்கு, வீட்டில் அடுப்பு தணலில் தேங்காய் நாரை போட்டு பின்னர் சாம்பிராணி தூபம் காட்டுவதன் மூலம் கண் திருஷ்டி விலகும் என்பது ஒரு நம்பிக்கையாகும். இது கெட்ட சக்திகள் நீங்கி வீட்டில் நேர்மறை சூழல் உருவாக உதவும். நம்பர் பதினைந்து, சிவப்பு கயிற்றையும் கருப்பு கயிற்றையும் வலது கையில் கட்டுவது திருஷ்டி தோஷங்கள் அண்டாமல் தடுக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பரிகாரம் கண் திருஷ்டியை விலக்குவதற்கும் எதிர்மறை ஆற்றல்களை தடுப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. நம்பர் பதினாறு, கண் திருஷ்டியை போக்க வீட்டு வாசலில் பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க வைக்கலாம். ஏனெனில் பூக்கள் திருஷ்டியை கிரகிக்கின்றன. வீட்டு வாசலில் அலங்கார செடிகளை வைப்பதற்கு பதிலாக ரோஜா செடி போன்ற முட்கள் செடிகளை வைக்க வேண்டும். ஏனெனில் முட்கள் கண் திருஷ்டியை நீக்கும் தன்மை கொண்டவை. நம்பர் பதினேழு, கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டதாக உணர்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் கால் பொறுக்கும் சூட்டில் சுடுதண்ணீர் ஊற்றி அதில் வெற்றிலைகள், மஞ்சள் தூள், கல்லுப்பு மற்றும் மருதாணி இலைகள் சேர்த்து பத்து நிமிடங்கள் பாதங்களை ஊற வைப்பது ஒரு தீர்வாக கூறப்படுகிறது. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த பரிகார முறையாகும். கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை ஆற்றலிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு செயல்முறையாகும்.